தெலுக் இந்தான் ஜாலான் சங்கா ஜாங் இரண்டாவது மைலில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் உள்ளூர் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்தனர். ஆலய மேம்பாட்டு பணிகளுக்காக மாநில அரசின் சார்பில் எழுபதாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கியதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ சிவநேசன் அச்சலிங்கம் தெரிவித்தார். இக்கோயிலுக்கான புதிய அலுவலக கட்டிடத்தை ஈராயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்தாம் திகதி அவர் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்ததும் குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயிலில் அமைந்துள்ள நிலத்தை ஆலயத்திற்கு உரிமையாக்கும் செயல்முறைகள் தொடர்பான கோரிக்கை மாநில இந்திய சமூக நல விவகாரத்தை கவனித்து வரும் டத்து சிவநேசனின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்தது. மாநில அளவில் பல ஆலய நிலங்களின் பிரச்சினைகளை தீர்க்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள டத்து சிவனேசன் நீண்ட காலமாக முடங்கி இருந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பல நில பிரச்சினைகளையும் துணிச்சலுடன் தீர்த்து வருகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.